மீள்பார்வை பார்த்தா அது வந்து சரியான அரசியல்.
நாங்க பிராமண கடப்பாரை எடுத்துட்டு வந்து மீள்பார்வை பார்க்கலங்க.
அவங்க பண்ணா மட்டும் RSS.
இதை சேகர இயக்கம் யாரு? RSS யாரெல்லாம் எடுத்துக்குது, யாரை மட்டும் கூண்டுல நிறுத்துதுன்னு பாருங்க, உங்களுக்கு தெரியும்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு காலையிலேருந்தே ஒரு செய்தி வந்து வைரலாக போயிட்டுருக்கு. என்ன அப்படின்னா, ஆளூர் ஷானவாஸ் அப்படிங்கிற ஒரு இருக்கார்ல, அவர் வந்து சாட்டை துரைமுருகன் அண்ணன் இடும்பாவனம் கார்த்தியை வச்சுக்கிட்டு நாம் தமிழர் கட்சி வந்து தோல் உரிச்சிட்டாரா, நாம் தமிழர் கட்சி வந்து பாஜகவோட பேட்டியும் பாஜகவோட கை குழந்தை அப்படிங்கிறத அவர் வந்து நிரூபிச்சிட்டார் அப்படின்னு சொல்லி இவங்க ட்விட்டரில் வந்து பதிவு போட்டே இருக்காங்க இந்த திராவிட கூட்டம். அதில் இந்த செகண்ட் ஷோ அப்படிங்கிற ஒருத்தன், அவன் சினிமா தான் ரிவ்யூ பண்ணிருப்பான், ஆனால் அவன் திராவிட கைக்கூலி அப்படிங்கிறது தெரியும். ஒரு செருப்பை கவ்வை கொடுத்து இன்னொரு செருப்பால் சாணியை முக்கி வந்து அடிச்சிட்டாரு சாட்டை துரைமுருகன், நாம் தமிழர் கட்சி வந்து அடிச்சிட்டாரு. அதே மாதிரி அரவிந்த் ராஜா போகிறா, வழக்கம் போல் ஆளூர் ஷானவாஸ் ஸ்பீச் பிச்சு எடுத்துட்டாரா ஜோம்பிக்கலை அப்படின்னு சொல்லி போடுறாரு. அடுத்தபடியாக விசிகாவை சேர்ந்த மீடியா போட்டிருக்கான், வரலாற்றை சரியாக பதிவு செய்ய வேண்டும், நாம் தமிழர் கட்சி தம்பிகளாக பாடம் எடுத்த விசிகா பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லி போடுறா. இதே மாதிரி போட்டு கடைசியில் இந்த யூடியூப் போட்டால் இன்னைக்கு வீடியோ போட்டான், ஆமைகளை அடக்கம் செய்த ஆளூர் ஷானவாஸ் அப்படின்னு சொல்லி. நான் அந்த வீடியோ போய் பார்த்தேன். அப்படி என்ன தாண்டா ஆளூர் ஷானவாஸ் வந்து அப்படி பேசியிருக்காரு. இவங்கெல்லாம் ஃபயர் விட்றாங்கல்ல, அண்ணன் இடும்பாவனம் கார்த்தி, அண்ணன் சாட்டை துரைமுருகன், ஐயா இமாமெல்லாம் இருக்க மேடையிலே நாம் தமிழர் கட்சி சார்பாக 3 பேர் இருக்க மேடையில் எப்பட்றா போய் ஒருத்தர் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக அப்படி என்னடா பேசியிருக்க போறாரு அப்படின்னு சொல்லி நானும் போய் எட்டி பார்த்தா, வழக்கம் போல் நாம் தமிழர் கட்சி பாஜகவோட பி டீம் அந்த கடப்பாறை மேட்டை கொண்டு வந்துட்டு இன்னும் கதறு கதன்னு கதறாரு இந்த ஆளூர் ஷானவாஸ். ஏற்கனவே ஒரு மேடையில் கதறினார். அதுக்கு அண்ணன் இடும்பாவனம் கார்த்திக் சரியான ஒரு பதிலடி கொடுத்தாரு. நீங்கள்லாம் எங்களை பாஜகவோட பி டீம் சொல்லாமா? முதல்ல நீங்கள் இந்த விசிகா அப்படிங்கிற கட்சியை நம்ம எதுக்காமல் இருக்க தான் நம்ம தப்பு. நம்ம இனத்துக்கு துரோகம் பண்ணது வந்து நம்ம திமுக காங்கிரஸ் நிப்பாட்டிடுறோம். அதில் துரோகத்தோட பங்கு யாருக்கு இருக்குது? இந்த விசிகாவும் இருக்குது. நம்ம அதை சொல்லாதனால இது வந்து இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நாம் தமிழர் கட்சி வந்து பிஜேபியோட பிடிஎம் சொல்லி கட்டமிச்சுட்டு வந்து உட்காந்துருக்காங்க. 2 சீட்டுக்காக அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய ஒரு நிரந்தர உறுப்பினர் தான் திருமாவளவன். அப்படி நிரந்தர உறுப்பினர் இருக்கவர் தங்களுடைய முதலாளியை வந்து குளிர் வைக்க என்ன பண்ணோம்? இப்போ எல்லாம் வெளிப்படையாக தெரியுது. சீமான் வந்து ஈவேரா போட்டு பொழக்கிறாரு. அப்போ ஈவேரா போட்டு பொழந்தா இஸ்லாமியரெல்லாம் வர்றாங்க. என்னடா இஸ்லாமியர்களை ஈவேரா இப்படி போட்டிருக்காரா? முதல் சங்கி யார்? ஈவேரா தான். இஸ்லாமியர்களை கொச்சையாக பேசினது எவனும் நம்மளால மனசால நினச்சிருக்கே மாட்டோம். ஆனால் அந்தாலும் எப்படி எப்படிலாம் பேசி வச்சிருக்கா, முதல் சங்கி ஈவேரா தான் அப்படின்னு சொல்லி நம்ம போட்டு அடி அடின்னு அடிக்கவும் அவங்களுடைய திராவிடம் என்ன ஆகுதுன்னா கோட்டை தகருது. அப்போ என்ன பண்ணணும்? இந்த ஆளூர் ஷானவாஸ் போன்ற அந்த அல்லக்கைகள் எடுப்புகள் எடுத்து வச்சு சீமான் அவர்களை இந்த மாதிரி 2 வார்த்தை வந்து அவங்கள பேசி விட்ருங்க, அவங்க தான் பாஜகவோட பி டீம் அப்படின்னு அதில் சொல்கிறாரு. நாங்களும் தான் வந்து ஈவேரா வந்து விமர்சனம் பண்ணோம், மறுவாய் பண்ணோம். ஆனால் நாங்கள் வந்து பிராமண கடப்பாறையை கொண்டு வந்துட்டு நாங்கள் மறு அவசரம் பண்ணலையே. இது ஒரு பாயிண்ட். இது எப்படி லாஜிக் அடிச்சிட்டார் பாருங்க இந்த ஆளூர் ஷானவாஸ்ன்னு. அண்ணன் அதுக்கு நம்ம 100 தடவை பதிலும் சொல்லியாச்சு. அண்ணன் சீமானும் பதில் சொல்லிட்டார். பிராமண கடப்பாறைனா என்ன, திராவிட குட்டிச்சோறுனா என்னென்னு. பிராமண கடப்பாறை அப்படிங்கிறது பாரதியார். அதே மாதிரி ஈவேரா குட்டிச்சோறு அப்படின்னா இந்த ஈவேரா தமிழ் என்ன சொல்கிறாரு? முட்டா பசங்க பாஷை, காட்டுப்புராண்டி பாஷை, தமிழை படிக்காத, வேலைக்காட்டும் கூட பேசாத, உன் தமிழ் என்ன இருக்குது கேட்டால் படிக்கலாமேங்கிறான். சிலப்பதிகாரத்தை நான் விமர்சனம் வச்சோடனே, கொச்சையாக விமர்சனம் வச்சோடனே ஒரு தமிழ் அறிஞர் எனக்கு பதில் கொடுக்குறான். அப்படி பேசினார் தமிழ். ஆனால் பாரதியார் எப்படி பேசினார்? நான் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதான மொழி இல்லை அப்படின்னு சொல்லி பேசின இவர் செந்தமிழ் நாடனும் போது இல்லை இன்ப தேன் வந்து பாயுதில்லை அப்படின்னு பாடினா பாரதியார். அப்போ அந்த பாரதியார் அப்படிங்கிற கடப்பாறை கொண்டு ஈவேரா அப்படிங்கிற குட்டிச்சவரை இது பண்ணுவேன்னு சொல்லி சாதாரணமாக ஒரு மேடை பேச்சில் சொன்னதை வச்சுக்கிட்டு இவ்வளவு தூரம் பொங்கி சீமான் பிராமண கடப்பாறை எப்படி சொல்லலாம், அதில் வந்து அவர் கேள்வியெல்லாம் வந்து அடுக்கிறாராம். தலைவர் வந்து சொன்னாரா, தலைவரை பார்த்துட்டு வந்து சீமான் என்ன சொன்னார், தலைவர் வந்து ஈவேராவை தான் வந்து நம்மளுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னார், அதை வந்து சீமான் பேசினாரே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் இன்னும் ஒரு சில விஷயங்கள் மறைமலை அடிகள், அப்புறம் வந்து வஉசியெல்லாம் வந்து ஈவேரா வந்து போற்றி புகழ்ந்தாராம். அப்படி பார்த்தா உங்களுக்கு விமர்சனம் ஈவேரா மேலே தான் வைப்பீங்களா, ஏன் வந்து மபொசி மேலே வைக்க மாட்டீங்களா, சீப்பா ஆயத்தனார் மேலே வைக்க மாட்டீங்களா, ஏன் நீங்கள் வைக்க மாட்டீங்க அப்படின்னா பாஜக உங்களை வந்து முழுங்கி விட்டது, பாஜக உங்களை வந்து சாப்பிட்டு விட்டு ஆர்எஸ்எஸ் பெத்துக்கோட்ட குழந்தை தான் அப்படின்னு வரிசையாக வந்து இதை பேசிட்டாரா. இதில் என்னென்னா அந்த சுற்று நடந்திருக்குது, நம்ம ஆளுங்க 3 பேர் வந்து இது பண்ணியிருக்காங்க. கடைசி ஸ்பீக்கராக மொத்தம் 6 பேர்த்தில் கடைசி ஸ்பீக்கராக அங்கே வந்து ஆளூர் ஷானவாஸ் வந்திருக்காரு. அந்த இடத்துல இடும்பாவனம் கார்த்திக்கு சான்ஸ் கிடச்சிருச்சுன்னா, ஆனால் சாட்டைக்கு சான்ஸ் கிடச்சிச்சுன்னா விசிகாவை போட்டு தோல் உரித்து விசிகாவோட முகத்தில் கிழிஞ்சிருக்கு. ஆள் இல்லாத இதில் வந்து கம்பு சுற்றுற மாதிரி அவங்க எப்பயுமே சொல்லுவாங்கல்ல, ஆள் கம்பு சுற்றுவாங்கல்ல, சீமான் பாஜகவோட பி டீம் கடப்பாறை இன்று விட்டார், கடப்பாறை இன்று விட்டார், கடப்பாறை இன்று விட்டார்னு அதே தான். சரி, இப்போ ஆளூர் ஷானவாஸுக்கு வந்து நம்ம வந்து பதில் சொல்லுவோம். நாம் தமிழர் கட்சி பாஜகவோட பி டீம்ங்கிறீங்க, பெத்து போட்ட புள்ளங்கிறீங்க, ஓகே. ஆனால் நாம் தமிழர் கட்சி எந்த இடத்துலையும் பாஜக சார்பாக எதுவுமே பண்ணதில்லை. ஆனால் ஒரு வாரத்துக்கு வச்சுக்கலாம், ஓகே. நீங்கள் யார் பெத்து போட்ட புள்ள, நீங்கள் யாரோட கைக்கூலி சொல்லுங்கள். 2 சீட்டுக்காக இனத்தை அழிச்சது யார், அதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் பதில் சொல்லுங்கள். அதே மேடையில் நான் என்ன கேட்குறேன், சீமான் வந்து சரியில்லைப்பா, சீமான் பாஜக தான்ப்பா, ரைட்டுப்பா, சரிப்பா, நீ வந்து சொல்லுங்கள், திமுக இனத்துக்கு என்ன பண்ணுச்சு, கருணாநிதி என்ன பண்ண, இதே திருமாவளவன் கருணாநிதி அவர்களை பற்றி என்ன பேசினார், துரோகி, தமிழின துரோகின்னு பேசினது யார், கலைஞர் கருணாநிதி அவர்கள் தமிழர் துரோகின்னு பேசினது யார், நான் செத்தாலும் காங்கிரஸோட கூட்டணி வைக்க மாட்டேன்னு பேசினது யார், அதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு கடைசியில் காங்கிரஸோட ராகுல் காந்தியோட கூட்டணி வச்சுக்கிட்டு இருக்கிறது யார், இதெல்லாம் துரோகம் இல்லையா? இவர் சொல்கிறார் மொழிக்கு எதிராக இருக்குது பாஜக, என்ன காங்கிரஸ் மட்டும் மொழிக்கு பாதுகாப்பாக இருந்துச்சா? இன்னைக்கு கூட பராசக்தி படத்தில் அவங்க எவ்வளோ தூரம் வந்து காங்கிரஸ் கட்சிக்காரன் பத்துவாசலம் கும்பல்லாம் வந்து அழிச்சிருக்காங்க பாருங்கள். இந்தி மொழியை திணிக்க தமிழர்கள் அந்த பொள்ளாச்சியில் எவ்வளோ சம்பவம் நடந்திருக்கு, 200 மேற்பட்டவர் வந்து யார் பண்ணா, இந்த காங்கிரஸ் தானே இந்தி மொழியை திணிச்சு தமிழை அழிக்க பார்த்து அந்த காங்கிரஸ் தானே. அப்புறம் அந்த காங்கிரஸோட கூட்டணி வச்சுக்கிட்டு இனத்தை ஒரு பக்கம் இது பண்ணிட்டு ஒரு பக்கம் மொழிக்காக போராடினவங்கள ஒடுக்கி எல்லாம் பண்ணிட்டு அப்படி இருக்க கட்சி ஒரு காங்கிரஸ் கட்சி, அந்த கட்சியோட கூட்டணி வச்சுக்கிட்டு நீங்கள் யாரோட கைக்கூலி? நீங்களாம் வந்து நாம் தமிழர் கட்சியை பற்றி பேசலாமா என்ன அப்படின்னாக்கா ஒட்டு மொத்தமாக சீமானை வீழ்த்த முடியலைங்க உங்களால், வேறு வழி இல்லை. இப்போ சீமானை டேரெக்டாக திமுகவில் விமர்சனம் பண்ண முடியாது. திமுக டேரெக்டாக விமர்சனம் பண்ணுச்சுன்னா நம்ம ஆளுங்க புட்டு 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 வச்சு விசிக டிவி திமுக வந்து யாருமே பேச முடியாது. இவங்க தீய சக்தி தமிழ்நாட்டில் வந்து ஒரு துன்பம் நடக்குதுன்னா அது காரணம் வந்து திமுக தான். முதல் தொடக்கம் திருட்டு, பொய், பிராடி எல்லாம் தொடக்கம் யாருன்னா அந்த திமுக தான். எந்த பிஜேபியை வந்து இப்போ சொல்கிறாங்க சீமான் வந்து பிஜேபியோட கைக்கணும். பெரியார் என்ன முஸ்லீம்களை பேசினார், அதுக்கு பதில் சொல்லுவாரா இந்த ஆளூர் ஷானவாஸ்? அதுக்கெல்லாம் பதில் சொல்ல மாட்டாருங்க. அக்கா தாரிகா சல்மான் வச்ச ஒரு ஒரு கேள்வியிலையும் அப்படி ஒரு உண்மை இருக்குதுங்க.
இஸ்லாமியர்களை நம்ம தமிழர்கள்னு சொல்கிற வேலை முடிஞ்சுச்சு. எப்படி வந்து நாடார் கோனார் தமிழரோ அதே மாதிரி ராவுத்தர் தமிழர், மரக்காயர் தமிழர், லப்பர் தமிழர், அவ்வளோதான் முடிஞ்சு. இதெல்லாம் நம்ம தமிழர்னு இப்படி வந்தால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அப்படியே கொண்டு போய் நம்மளை வந்து சிறுபான்மைன்னு தள்ளுறாங்க. இந்த நாட்டுக்கு உனக்கு என்ன சம்மந்தம், அதுக்கெல்லாம் பதில் சொல்ல மாட்டார் இந்த ஆளூர் ஷானவாஸ். ஏதோ அறிவாக பேசிட்டாராம். அப்படியே அறிவாலயத்தில் வந்து நிரந்தர உறுப்பினராக இருக்கணும், இவர் வந்து டெல்லிக்கு போகணும், டெல்லி பாராளுமன்றத்தில் போய் நின்றுக்கிட்டு அங்கே வந்து ஒரு கோஷம் போடணும், அங்கே டெல்லியில் நல்லா இதாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு கட்சி வச்சு நடத்திக்கிட்டு 2 சீட்டு வாங்க கட்சி வச்சு நடத்திக்கிட்டு இவர் வந்து என்ன அப்படி எனக்கு புரியவே இல்லைங்க. அதாவது ஆள் இல்லாத இடத்துல வந்து ஒரு கம்பு சுற்றிட்டார். இது ஏதோ பதில் சொல்ல முடியாத விஷயம். சீமான் அவ்வளோதான் பாருங்கள், பாஜக சங்கியாக மாறிட்டார், பிராமண கடப்பாறை கொண்டு வந்து நாங்கள் ஏன் விமர்சனம் பண்ணலையே அப்படின்னு சொல்லி சொல்கிறார். நாங்கள் அப்படி தான் விமர்சனம் பண்ணுவோம். பாரதியார் வந்து பிராமண கடப்பாறைங்கிறத எடுப்போம், ஏன்னா செந்தமிழ் நாடென்னுங்கிறான்டா எங்கள் பாட்டன். இந்த ஆள் வந்து வெங்காயங்கிறாரு. என்ன வெங்காயம்? வெங்காயம் வந்து பாதியிலே அப்படின்னு சொல்கிறார். வெங்காயம் ஒரு வாயில் வந்து காதில் வந்து பாயுதான். அப்போது இவரோட இவரா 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 இவரானா இவர் தான் அதில் சொல்கிறாருங்க. அதில் வந்து அப்பட்டமாக ஒத்துக்கிட்டார். அது வந்து தப்பு தானே. இவங்க வந்து 2002 இவங்க கூட்டணி இருந்தாங்க திமுக பாஜக கூட்டணி இருந்துச்சா, அது திமுக பண்ண பெரிய தப்பா இவங்க பண்ண பெரிய தப்பா? தப்புன்னா முடிஞ்சிருச்சா? ஏய்யா அதுதாயா தப்பு. கூட்டணி வச்சு நல்லா பாருங்கள், ஒரு இடத்துல அண்ணன் சீமான் அவர்கள் தமிழ் செல்வன் அப்படிங்கிற ஒருத்தரை பம்பையில் பிஜேபிக்கார ஆதரிச்சிட்டார் அப்படின்னோன்னா என்ன சீமான் மேலே குற்றம் சாட்டுறீங்க? அது ஒரு ஆதரித்த ஒரு நபரை ஒரு ஒட்டு மொத்தமாக ஆதரிக்கலை, அது கூட நம்ம விளக்கம் கொடுத்துட்டோம். ஆனால் ஒட்டு மொத்தமாக 5 வருஷம் ஆட்சி செஞ்சு அந்த ஆர்எஸ்எஸ் வந்து திமுக போல் திக போல் சமூக நீதி இயக்கம்னு பேசினது யார்? இதே கருணாநிதி அவர்கள் தான். என்னையா அது? இப்போ கூட பாருங்கள், அவங்க வந்து திமுக காரங்க ராஜ்நாத் சிங்கை கூட்டு வந்து தான் அவங்க அப்பாவுடைய 100 ரூபா நாணயத்தை இது பண்ணுறாங்க. கருப்பு கொடி பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க, இப்போ வெள்ளை கொடி பிடிக்கிறாங்க. இவங்கெல்லாம் ஒட்டுமொத்த அதில் விசிகா வந்து கூட்டணி இருந்துச்சு. 2002 துள்ள துடிக்க கோத்திர ரயில் சம்பவம் நடக்குது, முஸ்லீம்களுக்கு எதிராக கலவரம் நடக்குது, 2000 பேருக்கு என்னமோ இதுன்னு சொல்லி சொல்கிறாங்க, இறந்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க, பல்கீஸ் பானு வழக்கு இருக்குது. இதுக்கெல்லாம் காரணம் யார்? பிஜேபி. அந்த நேரத்தில் ஆட்சியில் வச்சிருந்தது யாருன்னா இந்த திமுக விசிகா. இவங்க ரொம்ப ஒழுங்கு மாதிரிக்கும் இவங்க எத்தனை தடவை வேணால் சொல்லிட்டுங்க, நல்லா வாயை கத்தி கத்தி சொல்லிட்டோம், நாம் தமிழர் கட்சி பாஜகவோட பி டீம், பாஜகவோட பி டீம். ஆனால் திருப்பரங்குன்ற இஷ்யூவில் இவங்க எவனும் வர மாட்டாங்க, நம்ம தான் வருவோம், நம்ம தான் போய் நிற்போம். அதிமுக பாருங்கள் பாஜகவோட கை குழந்தையா போயிருச்சுன்னா அந்த மாதிரி கூட்டணி வச்சதுக்கப்புறம் சொன்னால் அதில் ஒரு நியாயம் இருக்குது. இப்போ அண்ணன் சீமானும் திருப்பரங்குன்ற இஷ்யூவில் அவர் தான் ஆண்மையுள்ள ஒரு தலைவனாக சொன்னார். அது தமிழர் மரடா, அதுக்கு வந்து எங்களுக்கு ரெண்டு இங்கே வந்து நீங்கள் அரசியல் பண்ணாதீங்கடா, அங்கே இருக்க மக்கள் பார்த்துக்கோ, மதுரை மக்களுக்கு பிரச்சனையா இல்லை தமிழர் பிரச்சனையா, நீங்கள் யாருன்னு சொல்லி பாஜக சங்கிகளை கேட்ட ஒரே நபர் அண்ணன் சீமான் தான். அந்த மலையில் அந்த பக்கம் இருக்குது இஸ்லாமியர்களுக்கு, இந்த பக்கம் இருக்குது தமிழர்களுக்கு. நாங்கள் அவங்களும் தமிழர்கள் தான், இஸ்லாமிய தமிழர்கள். இது வந்து சைவத்தை கடவுளை கும்பிட்ற தமிழர்கள் ரெண்டு பேருமே ஒட்டுமொத்த தமிழரோட மலைன்னு சொல்லி மதமாக பிரிக்காமல் இனமாக சேர்த்தார். இப்படி ஒரு சேர்க்கிற விஷயம் இருக்குல்ல, இதுதான்டா மத நல்லிணக்கம் வச்சுக்கலாம், இதுதான் ஒரு உண்மையான அரசியல்னு வச்சுக்கலாம். இவனு என்ன பண்ணுவானுங்க, நாடாரா அப்போ இந்த மாதிரி இன்னொரு சாதியை போடுவாங்க, கோனாரா இன்னொரு சாதியை போடுவானுங்க, மறவரா இன்னொரு சாதி, இந்த மாதிரி போட்டு போட்டு நம்மளுக்குள்ளே அடிச்சுக்குவானுங்க. அதே மாதிரி தான் இது வந்து சைவ மதம், இது வந்து முஸ்லீம் மதம்னா ரெண்டு பேரும் தமிழர் தான் இருக்கான். இப்போ எப்படி நாடாறு தேவர் இருக்கும்போது ரெண்டும் தமிழர் தானே அடிச்சு கொடுவானுங்க. அதே மாதிரி தான் இது இங்கே வந்து வேலைக்காகாது. அப்போ ரெண்டு பேரும் தமிழர்னு சொல்லி அரசியல் பண்ணால் சீமா தான், அப்போ தான் சண்டை குறையும். ஏய் நீயும் தமிழன் தான்டா, அவன் நேத்தாண்டா மதம் மாதிரி இருக்கிறான், அவங்க கும்பிட்டு கொடுண்டா நீங்கள் கும்பிட்டுக்க அப்படின்னா அந்த ஒரு அந்த ஒற்றுமை எப்போ வரும்? இந்த சீமான பேச்ச தான் வரும். சீமான ஏதாவது ஒரு விஷயத்தில் முஸ்லீம்களுக்கு எதிராக பேசி பிஜேபி ஆதரிச்சிருக்காரா? ஆனால் திரும்ப பேசியிருக்காரு முஸ்லீம்களுக்கு எதிராக. ஏன்னா 2002 கோத்ரா ரயில் சம்பவத்தில் ஆதரிச்சு தானே பேசியிருக்காரு. அதை பண்ண வாஜ்பாய் ஆதரிச்சு தானே பேசுகிறாரு. அப்போ இவங்கெல்லாம் வந்து ஏதோ நாம் தமிழர் கட்சியை பற்றி ஒரு வார்த்தை பேசணுன்னே, கடப்பாரன் பேசணுன்னே, என்ன அதில் வேறு இந்த யூடியூப் புட்டஸ் அப்படிங்கிற அவனுக்கு என்ன பிரச்சனைனா, அக்கா தாரிகா சல்மான் போன்றவர்கள்லாம் அந்த கடப்பாரை எடுத்து, யார் பாரதியார் அப்படிங்கிற கடப்பாரை எடுத்து ஈவேரா வந்து ரொம்ப தாக்கிட்டாங்க. அந்த தாக்கத்தினால இவங்களுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா நில குலைஞ்சு போச்சு. அதனால் பல அவதூறுகளை கிளப்பி பார்த்தாங்க, என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்க, ஒன்றுமே முடியலை. அதனால் இப்போ பாருங்கள், ஐயோ யாராக பேச மாட்டாங்களா, அப்போ ஆளூர் ஷானவாஸ் இதை வந்து நம்ம பேசி விட்ருவோம். இதெல்லாம் பேசுகிறதுக்கு ஃபஸ்ட்டு விசிகாவுக்கு தகுதியே இல்லை. ஏன்னா துரோகம் பண்ணுற கட்சி இதுக்கு மேலே விசிகான்னு சொல்லி நம்ம பேச ஆரம்பிக்க வேண்டியதா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.